கோவை அனைத்து நடிகர்களும் தொழில்நுட்ப கலைஞர்களும் வந்தால்தான் திரைத்துறை வளரும். போர் திரைப்பட குழுவினர் கோவையில் பேட்டி. இயக்குனர் பிஜோய் நம்பியார் இயக்கத்தில் நடிகர்கள் காளிதாஸ் ஜெயராம், அர்ஜுன் தாஸ், சஞ்சனா நடராஜன் ஆகியோர் நடிப்பில் மார்ச் மாதம் 1ஆம் தேதி போர் திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இந்தி மற்றும் தமிழ் மொழிகளில் இந்த படம் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் கோவை அவிநாசி சாலையில் உள்ள புரோட்வே மாலில் போர் திரைப்பட குழுவினர்களான இயக்குனர் பிஜோய் நம்பியார், நடிகர்கள் காளிதாஸ் ஜெயராம், அர்ஜுன் தாஸ், நடிகை சஞ்சனா நடராஜன் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் அர்ஜுன் தாஸ், போர் திரைப்படம் தமிழ் மற்றும் இந்தி மொழிகளில் வரவிருக்கிறது என தெரிவித்தார். தமிழில் நாங்கள் நடித்துள்ளதாக தெரிவித்தார். கல்லூரி மாணவர்களின் சேட்டைகள் கதைக்களம் கொண்டது என்றார். இந்த படத்தை அனைவரும் குடும்பத்துடன் திரையரங்கில் காணுமாறு கேட்டுக்கொண்டார். அவரிடம் வில்லன் கதாபாத்திரம் கடினமாக உள்ளதா, கதாநாயகன் கதாபாத்திரம் கடினமாக உள்ளதா என கேள்வி எழுப்பியதற்கு இரண்டும் கடினமானது எனவும் நல்ல கதாபாத்திரம் எது கிடைத்தாலும் செய்வேன் எனவும் இந்த படத்தில் நான் வில்லனா இல்லையா என்பது எனக்கே தெரியவில்லை என தெரிவித்தார். மக்கள் என்னை அன்பாகவும் ரசித்தார்கள், வில்லன் கதாபாத்திரத்திலும் ரசித்தார்கள் என கூறியவர் பொதுமக்களை இதனை ஏற்றுக்கொள்கிறார்களோ அதனை தொடர்ந்து செய்வேன் என தெரிவித்தார். மேலும் லோகேஷ் கனகராஜ் வில்லன் கதாபாத்திரத்திற்கு அழைத்தால் அதுதான் லைன் அப் நெகட்டிவ் ரோலாக இருக்கும் என தெரிவித்தார். நடிகர் விஜய் அரசியல் கட்சி துவங்கியுள்ளது குறித்தான கேள்விக்கு பதில் அளித்த அவர், நடிகர் விஜய்க்கு ஆன்லைனில் வாழ்த்துக்களை தெரிவித்ததாகவும் நன்கு யோசித்து தான் அவர் அந்த முடிவை எடுத்திருப்பார் எனவும் கூறினார். அரசியல் கட்சி துவங்கிய பின்பு படங்களில் நடிக்க மாட்டேன் என விஜய் கூறியது குறித்த கேள்விக்கு முதலில் அதிர்ச்சி அடைந்த அர்ஜுன் தாஸ், அவர் மீண்டும் திரைப்படங்களை நடிப்பார் என நம்பிக்கை உள்ளது எனவும் அவர்களது ரசிகர்களும் அதனை தான் விரும்புவார்கள் எனவும், என்னை பொறுத்தவரை அவரது படங்களை பார்த்தால் ஆசைப்படுவேன் எனவும், ஆனால் அது அவர் எடுத்த முடிவாக இருக்கலாம் என தெரிவித்தார். பின்னர் பேசிய நடிகர் காளிதாஸ் ஜெயராம், இது ஒரு கனவு போல் உள்ளதாகவும் இந்த படம் பல்வேறு விஷயங்களை தங்களுக்குள்ளாகவே பகிர்ந்துள்ளோம் என்றார். இந்த படத்தை பற்றி நினைக்கும் போது பல்வேறு நல்ல நினைவுகள் தான் நினைவிற்கு வருவதாக தெரிவித்தார். விக்ரம் படத்தில் தன்னுடைய கதையும் அர்ஜுன் தாஸ் கதையும் வெவ்வேறு நாட்களில் எடுக்கப்பட்டது எனவும், ஆனால் இந்த படத்தில் ஒற்றுமையாக இருந்தது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என தெரிவித்தார். பாவ கதைகள் திரைப்படம் முடித்தவுடன் அது போன்ற சமூக அக்கறை உடைய படங்களை நடிக்க வேண்டும் என எண்ணி இருந்ததாகவும், ஆனால் நடிகர் மக்களுக்காக அனைத்து கதாபாத்திரங்களையும் நடிப்பதாக தெரிவித்தார். பின்னர் பேசிய இயக்குனர் பிஜோய் நம்பியார், இந்த படம் கல்லூரி வாழ்க்கை சார்ந்த கதை எனவும் சமூக சார்ந்த கருத்துக்களும் இதில் அடங்கியுள்ளதாக தெரிவித்தார்.
மேலும் இந்த படம் திரைப்பட அனுபவத்தை பூர்த்தி செய்யும் என்றார். இந்த படத்தில் தொழில்நுட்ப கலைஞர்களும் மிக சிறப்பாக பணியாற்றி உள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த படத்தின் பெயர் போர் என்பதை எவ்வாறு தேர்ந்தெடுத்தீர்கள் என்ற கேள்விக்கு பதில் அளித்த அவர், தான் இயக்குனர் மணிரத்னத்துடன் பொன்னியின் செல்வன் திரைப்படத்தில் பணியாற்றும் பொழுது ஒரு காட்சிகளில் அதிகப்படியாக போர், போர்க்களம் என்ற வார்த்தையை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்ததால் போர் என்ற பெயர் இந்த படத்திற்கு பொருந்தும் என எண்ணி அதனை வைத்ததாக பதிலளித்தார். பின்னர் பேசிய நடிகை சஞ்சனா நடராஜன், சோலோ டேவிட் படங்களை எல்லாம் பார்க்கும் போது மிகவும் அற்புதமாக இருக்கும் எனவும் அது போன்ற படங்களில் எப்போவாதாவது நடிக்க மாட்டோமா என்று எண்ணியதாகவும், இப்படிப்பட்ட நேரத்தில் இந்த திரைப்படத்தில் எனக்கு இந்த கதாபாத்திரம் வேண்டும் என சண்டை போட்டு இந்த கதாபாத்திரத்தை வாங்கியதாக தெரிவித்தார். சார்பட்டா இரண்டாவது பாகம் வருவது என்பதை சமூக வலைத்தளங்களை பார்த்து தான் தெரிந்து கொண்டேன் எனவும் தற்போதைக்கு அது பற்றி எந்த ஒரு தகவலும் இல்லை என தெரிவித்தார். மேலும் இந்த படத்திற்கும் மலையாள மொழிக்கும் இந்த படத்திற்கும் சம்பந்தமில்லை என கூறிய படக்குழுவினர், இந்த படத்தில் மலையாள மொழி பேசினாலும் அதற்கும் இந்த படத்திற்கும் சம்பந்தமில்லை என தெரிவித்தனர். மேலும் இந்த படத்தை தாங்கள் யாரும் பார்க்கவில்லை என நடிகர்கள் கூறினர். மேலும் பெரிய பட்ஜெட் படங்களால் மட்டுமே திரைத்துறை தொடர்ந்து செயல்படாது என தெரிவித்த அவர்கள், அனைத்து விதமான படங்களும் வர வேண்டும் எனவும் அனைத்து விதமான நடிகர்கள் தொழில்நுட்ப கலைஞர்களும் வந்தால்தான் திரைத்துறை வளர முடியும் என தெரிவித்தனர். சிறிய பட்ஜெட் படங்களுக்கான ஆதரவை மக்கள் அளித்தார்கள் என்றால் மிகவும் நன்றாக இருக்கும் என தெரிவித்தனர். மேலும் பெரிய பெரிய பட்ஜெட் படங்களை மட்டுமே தயாரித்து கொண்டிருக்க முடியாது எனவும் ஓரிரு சிறிய படங்களையும் தயாரித்தால் தான் புதிய இயக்குநர்கள் புதிய நடிகர்கள் கிடைப்பார்கள் எனவும் புதிய திறமைகளையும் நம்மால் கண்டறிய இயலும் என தெரிவித்தனர். அதுபோன்ற நிலைமையில் இருந்து வந்தவர்கள் தான் தற்பொழுது பெரிய பெரிய படங்களை இயக்கி வருவதாகவும் தெரிவித்தனர்.
ஃபர்ஸ்ட்லி நீங்கள் எல்லாரும் டைம் எடுத்து இங்கே வந்ததுக்கு thank you, thank you so much. And Por March 1 release ஆக போகுது. பிஜோய் நம்பியார் டிரெக்ட் பண்ணியிருக்காரு. தமிழ் ஹிந்தியில் வரப்போகுது, பட் ஹிந்தியில் வேறு ஸ்டார் காஸ்ட். இதில் நானும் காளியும் சஞ்சனா பானு, டிஜே பானு அண்ட் நிறைய ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்கோம். ஸோ ஒரு காலேஜ் தீம்டு படம். காலேஜில் பசங்களோட சேட்டைகள், அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப், அவங்களோட லவ், அவங்களுக்கு இருக்கிற சண்டை, இதை பற்றி பேசுகிற படம். அண்ட் அஃப்கோர்ஸ் படத்தில் வேறு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலியோட தியேட்டரில் வந்து போகிற பாருங்கள் on March 1. Thank you.
Kali Kali first.
ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா போர் இப்போ நம்ம தலைவர் சொன்ன மாதிரி மார்ச் 1 வந்து தியேட்டர்ஸில் வருது. எனக்கு இது உண்மையாகவே ஒரு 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 ட்ரீம் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நம்ம ஷூட் பண்ணது கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் முன்னாடி. அண்ட் அப்போல்லாம் இந்த படம்.